வணக்கம். indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கையில் சந்தடி இல்லாமல் அமெரிக்காவும் ஸ்ரீலங்காவும் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை செய்துள்ளன. அமெரிக்க படையினர் இலங்கையில் எங்கு வேண்டுமானாலும் முகாமிடும் அளவுக்கு இந்த ஒப்பந்தத்தின் விதிகள் உள்ள நிலையில் இந்த ஒப்பந்தம் கடந்த வெள்ளியன்று ஒப்பேற்றம் கண்டது. அமெரிக்காவின் மொன்டானா தேசிய காவல் படையின் பிரிகேடியர் ஜெனரல் ட்ரெண்டன் கிப்சனுக்கும் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளரும் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொண்டாவுக்கும் இடையில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க தூதர் ஜூலி சங் மற்றும் அனுரவின் பிரதிநிதியாக துணை பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தின் போது பிரசன்னப்பட்டிருந்தனர். அனுர போன்ற பெரிய தலைகள் இந்த ஒப்பந்த பிரசன்னத்தின் போது அங்கு இருந்தால் அது பெரும் பரபரப்பையும் உற்றுநோக்கலையும் ஏற்படுத்திவிடும் என்பதால் இரகசியமாகவும் கமுக்கமாகவும் அதிகாரிகள் மட்டத்தில் இந்த ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டுள்ளது. ஆயினும் அமெரிக்காவின் ஸ்ரீலங்காவுக்கான தூதர் இந்த ஒப்பந்தத்தின் உள்ளடக்கங்களால் ஏற்படக்கூடிய நிலைமைகள் குறித்து இரகசியமாக இருக்கவில்லை. அவர் பகிரங்கமாகவே ஒரு கருத்து தெரிவித்தார். அதாவது இருதரப்பு பாதுகாப்பு உறவுகளில் இந்த ஒப்பந்தம் ஒரு மைல்கல் என குறிப்பிட்டுள்ள அமெரிக்க தூதர் ஜூலி சங் இந்தோ பசிபிக் பகுதி பாதுகாப்பு மற்றும் தொழில்முறை இராணுவ ஒத்துழைப்புக்கான உறுதிப்பாட்டுக்கு இந்த டீல் முக்கியமானது எனவும் கூறியிருக்கிறார். கடந்த 2021ஆம் ஆண்டில் சுழி போடப்பட்ட இந்த மொன்டானா ஸ்ரீலங்கா டீல் அடுத்த ஆண்டின் கோடை காலத்தில் அமெரிக்க படையினரும் இலங்கையில் களமிறங்கி முகாமிட்டு சில பயிற்சிகளை செய்யும் வகையில் அடுத்த கட்டத்தை தாண்டி இருப்பதாக தெரிகிறது. கடல் பாதுகாப்பு, காட்டுத்தீ அணைப்பு, வெள்ள நிவாரணம் போன்ற பேரிடர் மேலாண்மை ஒத்துழைப்புகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் முறியடிப்பு போன்ற விடயங்களுக்காக என இந்த டீல் அடையாளப்படுத்தப்பட்டாலும் அமெரிக்க துருப்புக்களை இலங்கையில் களமிறக்கும் வகையில் இந்த ஒப்பந்தத்தின் சூட்சுமங்கள் இருப்பதுதான் யதார்த்தமான விடயம்.
இப்போது இந்த ஒப்பந்தத்தை செய்த மொண்டானா படைப்பிரிவுதான் இரண்டாம் உலகப் போர்க்காலத்தில் பசிபிக் பிராந்தியத்தில் அமெரிக்காவுக்காக போரில் ஈடுபட்ட ஒரு முக்கியமான அணி என்பது அடிக்குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயம். அந்த மொண்டானா படைப்பிரிவு தான் இப்போது ஸ்ரீலங்காவுடன் இந்தோ பசிபிக் பிராந்திய கடல் பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தத்தை செய்திருக்கின்றது. இந்த ஒப்பந்தத்தின் பின்னர் கருத்து தெரிவித்த மொண்டானா படையணியின் பிரிகேடியர் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் ஸ்ரீலங்கா படைத்துறை சகாக்களுடன் தோளோடு தோள் நிற்பதில் தனது படையணி பெருமைப்படுவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த ஒப்பந்தம் கமுக்கமாக ஒப்பேறிய நிலையில் பாட்டலி சம்பிக்க ரணவக்க போன்ற அரசியல்வாதிகள் இந்த விடயத்தை முகர்ந்து பிடித்ததுடன் அனுர அரசாங்கம் அமெரிக்காவுடன் கையெழுத்திட்ட அனைத்து ஒப்பந்தங்களையும் உடனடியாக வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையை விடுக்கும் அளவுக்கு நகர்ந்துள்ளனர். அமெரிக்காவுடனான இந்த ஒப்பந்தம் நாட்டின் எதிர்காலத்தை நேரடியாக பாதித்துக் கொள்ளும் என்பதால் இந்த புதிய ஒப்பந்தம் குறித்த ஆவணங்களை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் அவர் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவை வலியுறுத்தியிருக்கிறார். ஆனால் இவ்வாறான ஒப்பந்தங்கள் யாவும் america ஸ்ரீலங்காவுக்கு வைத்த சில செக்மேட் நகர்வுகளின் அடிப்படையில் உருவானது என்பதுதான் புரிதலுக்குரியது. ஏனென்றால் கடந்த ஜூலை மாதம் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் தனது வரிப்போரில் இலங்கைக்கு ஒரு நிவாரணத்தை வழங்கி அமெரிக்காவை நோக்கிய இலங்கையின் ஏற்றுமதி பொருட்களுக்கு 20% வரி என நிர்ணயம் செய்தார். அவ்வாறாக ட்ரம்ப் இந்த டீலை நிர்ணயம் செய்தபோது மறைமுகமாக இவ்வாறான பாதுகாப்பு டீல்களின் சாத்தியமும் இருந்தது. இது குறித்து அப்போதே இந்த பதிவு கூறியிருந்தது. இலங்கையை பொறுத்தவரை ஆரம்பத்தில் அமெரிக்காவால் 44% வரி அறிவிக்கப்பட்டது. பின்னர் அது 30ஆக குறைக்கப்பட்டது. எனினும் அந்த 30% வரியும் கடந்த ஆகஸ்ட் 7ஆம் தேதி முதல் 20% குறைக்கப்பட்டு இப்போது அந்த 20% வரிதான் நடைமுறையில் உள்ளது. அன்று america இந்த 44% வரியை 20% குறைத்தது ஒன்றும் ஸ்ரீலங்கா மீதான கருணையாலேயோ அல்லது பச்சாதாப நிலையாலோ அல்ல, மாறாக அதற்கு வழங்கப்பட்ட சில டீல்களுக்குரிய பச்சை கொடிகள் காரணமாகத்தான் இவ்வாறான வரி குறைப்பு எல்லாம் மேற்கொள்ளப்பட்டது. இதனை அன்றைய நாட்களில் இந்த பதிவும் சுட்டிக்காட்டியிருந்தது. இந்த டீல்கள் உறுதிப்படுத்தப்படுவதற்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்கா வாஷிங்டனுடன் நடத்திய ஒரு மெய்நிகர் சந்திப்பில், அதாவது இணைய வழியூடாக அவர் ஒரு உரையாடல் நடத்திய போது இவ்வாறான டீல்களுக்கெல்லாம் அவர் தலையசைக்க வேண்டிய நிலைமை வந்தது. ஏனென்றால் அப்போது ஸ்ரீலங்கா குழு அமெரிக்காவின் வரிகளை குறைப்பதற்காக ஸ்ரீலங்காவின் திரைசேரி செயலாளர் ஹர்சன சூரியப்பெருமா தலைமையில் வாஷிங்டனில் சுற்றி சுழன்ற போதுதான் இந்த டீல்களுக்கான கட்டியங்கள் எல்லாம் கூறப்பட்டன.
ஆனால் ஏதோ ஒரு வகையில் முன்னரெல்லாம் அமெரிக்காவை பெரும் ஏகாதிபத்திய சதி நாடு என வர்ணித்த அதே ஜேவிபியின் தலைவரான அருணகுமார திசாநாயக்கா இப்போது ஆட்சி தரப்பிலும் அரசாங்கத்திலும் இருப்பதால் வேறு வழியின்றி அமெரிக்காவை கையாள வேண்டிய இக்கட்டான நிலையில் இப்போது அமெரிக்காவுக்கே இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்துக்கு தலையசைக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கின்றது. இவ்வாறு சந்தடியற்ற சில டீல்கள் ஒப்பந்தங்கள் நிறைவேற திருமலை நகரில் நேற்று முன்தினம் முதல் திடீர் சந்தடி நிலையை ஏற்படுத்திய சட்டவிரோத திடீர் புத்தர் சிலை நேற்றிரவு ஸ்ரீலங்கா காவல்துறையால் அகற்றப்பட்டதும் இந்த நிலைமை தற்காலிகமாக ஒரு தணிவுக்கு வந்தாலும் திருமலை நகரை மையப்படுத்திய இனப்பரம்பலை மாற்றும் பேரினவாத நிகழ்ச்சி நிரல் இன்னமும் நீறு பூத்த நெருப்பாக உள்ளதும் பௌத்த காவிகள் உட்பட்ட சிங்கள கடும்போக்கு முகங்கள் அதனை முன்னகர்த்த துடிப்பதும் மறைபொருளான விடயமல்ல. நேற்று முன்தினம் காலை திருமலை கடற்கரை பகுதிக்கு சென்ற பௌத்த காவிகள் உள்ளடங்கிய குழு ஒன்று அங்கு ஒரு குட்டி விகாரை அமைப்பதற்கான கட்டுமான பணிகளை அடாவடியாக ஆரம்பித்திருந்தது. கடலில் இருந்து 300 மீட்டர் தூரம் வரையான பகுதிகள் ஸ்ரீலங்காவின் கரையோர பாதுகாப்பு சபையின் அதிகாரத்தில் இருந்தாலும் திருமலை நகர சபையும் இவ்வாறான சட்டவிரோத கட்டுமானங்களை தடுக்க வேண்டிய பொறுப்பில் இருந்த நிலையில்தான் திடீரென பௌத்த காவிகள் சகிதம் கடற்கரைக்கு நெருக்கமாக இந்த புத்தர் சிலையை குந்த வைக்கும் நகர்வுகள் தடாலடியாக இடம்பெற்றன. இந்த விடயத்தில் திடுக்கிட்ட கடலோர பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இந்த விடயம் குறித்து ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு முறையீடு செய்ததால் வேறு வழியின்றி அந்த இடத்திற்கு சென்ற ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பௌத்த பிக்குகளை தணிக்கும் வகையில் பவ்யமாக அஞ்சி ஒடுங்கி இந்த விடயத்தை கூறிய போது இந்த விடயத்தை பௌத்தகாவிகள் ஏற்கவில்லை. இதனால் கட்டுமான பணிகள் தொடர்ந்தன. இது தமிழ் மக்களிடம் பதற்றத்தை ஏற்படுத்தியதால் சிலையை அகற்றுவதற்குரிய சில அரசியல் நகர்வுகளையும் இது வேறு வழியின்றி தூண்ட வைத்தது. அனுரகுமாரவின் ஆட்சி தரப்பை பொறுத்தவரை அது தனது சிஸ்டம் சேஞ்ச் கொட்டொலியில் நாட்டில் எவருமே சட்டத்திற்கு மேலானவர்களாக இல்லை, அனைவரும் சட்டத்திற்கு உட்பட்டவர்கள்தான், சட்டத்தின் முன்னால் யாவரும் சமன் என்ற விடயத்தை முன்வைத்து சில விடயங்களை நகர்த்தச் செய்கின்றது. ranilwickramasingheவின் ஆகஸ்ட் மாத கைது நடவடிக்கை கூட அவர் முன்னாள் அரசு தலைவராக இருந்தாலும் சட்டத்தின் முன்னால் சமனானவர் என்ற அடிப்படையில் இந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூட அனுரகுமார திசாநாயக்கா கூறியிருந்தார். இந்த நிலையில் திருமலையில் அரசாங்கத்தின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய கடலோர பாதுகாப்பு துறைக்கு தெரியாமல் ஒரு புத்தர் சிலையை வைத்துக் கொள்ளும் அளவுக்கு, அதுவும் அடாவடியாக அதற்கு கட்டுமானங்களை செய்யும் அளவுக்கு பௌத்த பிக்குகள் இலங்கையில் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்களா?
மேலிடத்து நகர்வுகளால் இந்த சிலை அகற்றப்பட்ட போது அந்த நகர்வில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரியை காவியுடை பிக்கு ஒருவர் ஆக்ரோஷமாக தூஷித்து கன்னத்தில் பலார் என அறைந்த காட்சிகளும் காணொளிகளில் உலா வருகின்றன.
தற்போது இந்த திடீர் புத்தர் சிலை அகற்றப்பட்டாலும் அதனை அங்கு குந்தியிருக்க சட்டவிரோதமாக இடம்பெற்ற கட்டுமான பணிகள் இன்னும் அந்த இடத்தில் அகற்றப்படாமல் இருந்தாலும் இவையும் அகற்றப்படும் என நம்பிக்கை கொள்வதை தவிர திருமலை தமிழர்களுக்கும் வேறு வழியில்லை. இந்த சம்பவம் இடம்பெற்றுக் கொள்வதற்கு முன்னர் கிழக்கில் இன்னொரு செய்தி பரபரப்பாக உலா வந்தது. நியூசிலாந்தை சேர்ந்த பெண் உல்லாச பயணி ஒருவர் திருக்கோவில் பகுதியில் ஓட்டோ எனப்படும் முச்சக்கர வண்டியை செலுத்தி சென்ற போது வீதியில் நின்ற ஒருவர் குறித்த உல்லாச பயணிக்கு தனது அந்தரங்க உறுப்பை காட்டி பாலியல் தொந்தரவு செய்ததான குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவர் குறித்த நிழல் படம் பகிரப்பட்டு கிழக்கில் அவரை தேடும் பணிகள் தீவிரமாக இருந்தன. இந்த தேடுதல் நடவடிக்கையின் இறுதியில் கடலை வியாபாரியான குறித்த நபர் தனது அடையாளத்தை மாற்ற தலைமுடியை முற்றாக மொட்டையடித்து உலாவிக் கொண்டாலும் கல்முனை மருதமுனை பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆகமொத்தம் இலங்கையில் வசிக்காமல் அந்த தீவுக்கு ஒரு சுற்றுலா பயணியாக சென்ற ஒரு இளம்பெண்ணுக்கு ஏற்பட்ட இந்த அவமதிப்பையும் பாலியல் துன்புறுத்தலையும் செய்தவர் கைது செய்யப்பட்டாலும் தமிழர்களின் பூர்வீக இடங்களில் அடாவடிகளை செய்யும் பௌத்த பிக்குகள் இன்னமும் சட்டவிரோத சிலை ஒன்றை அகற்றிய காவல்துறை அதிகாரியை பலார் என அடிக்கும் அளவுக்குத்தான் நிலைமை உள்ளது. ஸ்ரீலங்கா காவல்துறை சுயாதீனமான ஒரு கட்டமைப்பாக கூறப்பட்டாலும் AKDR ஆட்சியில் அந்த கட்டமைப்பு அவரது கண்காணிப்புகள் இருப்பது மறைபொருளான விடயமில்லை. இதனால் தான் முன்னர் போதை மாபியாக்களுக்கும் பாதாள உலகுக்கும் கும்பிடு போட்ட அதே காவல்துறை இப்போது நாட்டில் விரவியுள்ள போதை மற்றும் பாதாள மாபியாக்களை ஒடுக்க தீவிரப்பட்டுக் கொள்கிறது. இவ்வாறாக நாட்டின் சட்டம் ஒழுங்குக்கு சவால் விடுப்பவர்களையும் ஊழல்வாதிகளையும் பாதாள உலக முகங்களையும் கைது செய்ய CID-னர் பரபரக்கின்றனர். அவர்கள் இந்தோனேஷியா, நேபாளம், பிரித்தானியா என வெளிநாடுகளுக்கு பறந்து சென்றும் ஊழல்வாதிகளையும் மாபியா முகங்களையும் சட்டம் ஒழுங்குக்கு சவால் விடுப்பவர்களையும் தூக்கி மீண்டும் அவர்களுடன் இலங்கைக்கு பறக்கின்றார்கள். ஆனால் அதே காவல்துறையால் ஒரு சட்டவிரோத புத்தர் சிலையை அகற்றியதற்காக பௌத்த பிக்குவிடம் கன்னத்தில் அடிவாங்கும் நிலையைத்தான் எதிர்நோக்கிக் கொள்வதும் இலங்கையின் உள்ளூரில் காணக்கூடிய இன்னொரு பாதகமான யதார்த்த நிலையாகும்.